ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம இருபத்தி ஒரு நாட்கள் இருபத்தோரு முறை எழுதி வந்தால் நம் வாழ்க்கையில் இழந்ததை நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைப்பதை கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் முருகப்பெருமான். இந்த மந்திரத்தை நம்ம எப்பொழுது எழுதி சொல்லி நம்ம இந்த வேண்டுதலை செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பதிவில் ஃபுல்லாக பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கும் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா, இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனே கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம் வாழ்க்கையில் நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடிய, நினைத்ததை மட்டுமல்ல நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைப்பதை கூட நடத்தி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் அவரவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இழந்திருக்கலாம். உதாரணமாக ஒருவர் வந்து நல்ல வேலையை கூட இழந்திருக்கலாம். கல்வி செல்வம், அதாவது கல்வி கிடைக்காம நிறைய பேர் கல்வியை கூட இழந்திருக்கலாம். முக்கியமாக நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமையக்கூடியது மன நிம்மதி. அந்த மன நிம்மதி ஒன்று இருந்தாவே நம் வாழ்க்கையை நம்ம இன்பமாக வாழலாம். அப்படி அந்த மன நிம்மதியை கூட கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரம். எந்த முறைப்படி இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா வேல் வந்து உங்கள் பூஜை அறை முன்பு அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் நீங்கள் பூ அலங்காரம் பண்ணி பூஜை அறை முன்பு வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது தீபம் ஏற்றிக்கோங்க. தீபம் ஏற்றிட்டு நீங்கள் புதிதாக ஒரு நோட்டு வாங்கி எடுத்துக்கோங்க. அந்த நோட்டை நீங்கள் முருகப்பெருமானுடைய வேல் அல்லது படத்திற்கு முன்பாக வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வேண்டுதல்கள் என்னென்னவோ, என்னென்ன கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ, இல்லை இழந்தது என்ன கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தையும் முருகப்பெருமானின் பாதத்திற்கு முன்பாக சமர்ப்பித்து விட்டு நீங்கள் புதிதாக நோட்டு வாங்கி முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக வைத்து இருக்கக்கூடிய நோட்டை எடுத்து நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். அப்படி எழுதக்கூடிய மந்திரம் ஓம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஓரு முறை நீங்கள் எழுதியும் சொல்லியும் வந்தால் கண்டிப்பாக உங்கள் நியாயமான கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். நீங்கள் இந்த பூஜை வழிபாடை சூரிய உதயத்திற்கு முன்பாக காலையில் செய்ய வேண்டும். காலையில் செஞ்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக பால், பழம், கற்கண்டு, உங்களால் என்ன முடியுமோ வாழைப்பழம் அந்த மாதிரி நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து தூப தீபங்களை காட்டி நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். பெண்கள் கண்டிப்பாக தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்யணும். பெண்கள் வந்து அந்த செய்யக்கூடாத நாட்களை தவிர்த்துட்டு அதன் பிறகு வர நாட்களை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த முறைப்படி கண்டிப்பாக நீங்கள் இருபத்தோரு நாட்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இருபத்தோரு நாட்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைத்தது அப்படின்றதையும் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். வீடியோ பார்த்து பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.